ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சில முக்கியமான தகவல்கள் கமல் சாரை பற்றி வேக வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் ரியல் நினச்சி பார்த்தோம் அப்படின்னா ஃபேக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. முந்தியெல்லாம் ஏஐ வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது எதுடா உண்மை எது பொய் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ ஏஐ வீடியோஸ் மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறத கரெக்டாக நம்ப வச்சு பெரிய பெரிய பத்திரிகையிலிருந்து இப்படித்தான் இருக்குன்ற நியூஸ் மாதிரி மக்களுக்கு மூளை சலவை செய்து மணிரத்னம் அவர்கள் மன்னிப்பு கேட்ட மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதாவது அவர் வந்து கேட்டிருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் சேனல்ஸில் போட்டிருந்தாங்க. அதை இன்னைக்கு மெட்ராஸ் டாக்கீஸ் நிறுவனம் வந்து மறுத்திருக்கு. அதாவது அவர் மன்னிப்புலாம் கேட்கலப்பா, எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ it's circulating இந்த மீடியாவில் இந்த விஷயம் வந்து போயிட்டுருக்கு. இது கம்ப்ளீட்டாக ஃபேக்கு அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சிருக்காரு மணிரத்னம் அவர்கள். அப்போ மணிரத்னம் மன்னிப்பு கேட்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நானே வந்து யோசிச்சுட்டு இருந்தேன், அந்த அளவுக்கு கேவலகட்ட படமாக வந்து தக் லைஃப் இல்லை அப்படிங்கிறது தான். அதுக்கு எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும், சரி நம்மளுடைய தோல்வி படம் ரைட் ஓகே அடுத்து நம்ம பார்த்துக்கலான்ற மாதிரி போதான் வேணும். இவர் எதுக்கு இதுக்கு மன்னிப்பு கேட்குறான்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அது வந்து ஃபேக்குன்ட்டாங்க. சரி ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெட்ஃப்ளிக்ஸில் இந்த மாதிரி முப்பது கோடி ரூபா கொஞ்சம் கம்மியாக பண்ணி வாங்கியிருக்காங்க, நூற்றி பத்துக்கு முடிச்சிருக்காங்க, நூற்றி முப்பதுக்கு இருந்ததை நூற்றி பத்துக்கு முடிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு உருட்டு போயிட்டு இருக்கு. அதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது டீல் ஒன்ஸ் டீல் அவ்வளோதான். இந்த மாதிரி படம் ஓடிச்சு அதனால் எனக்கு கூட வேணும் அப்படின்னு அவங்களும் கேட்க முடியாது, படம் ஓடலை அதனால் குறையா வேணும்னு சொல்லி நெட்ஃப்ளிக்ஸும் கேட்க முடியாது. இதனால அந்த எட்டு வீக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிட்டாங்க, நாலு வாரத்துலேயே வரப்போகுது அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. இந்த படம் நாலு வாரத்துக்கான நெகோசியேஷன் போனது அப்படிங்கிறது வந்து தேட்டருக்காரங்க கிட்ட பேசி வார்த்தை நடத்திருக்காங்க. இந்த மாதிரி எட்டு வாரங்கிறது நான் நாலு வாரத்துலேயே வாங்கிக்கிறோம், நாங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் போட்டுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தேட்டருக்காரவன் நீங்கள் எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க, ஆனால் இதில் கை வைக்கக்கூடாது, நாங்கள் வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா எங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவ்வளோதான். இது வந்து கமல் சார் கேட்கல, நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி தேட்டர்ஸ் கிட்ட பேச்சுவார்த்தை எட்டு வாரம் சைன் பண்ணியிருக்காங்க, நாலு வாரத்தில் முடியுமான்றதுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா நீங்கள் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதானே தவிர மற்றபடி ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸ் தான் அங்கே பிரேக் பண்ணுறாங்க தேட்டருக்கு போட்ட ரூலை, அதை தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ தேட்டருக்காரங்களை மொதல் வந்து பாராட்டினாங்க கமல் சார், ஆஹா ஓஹோ எட்டு வாரம் எங்களுக்கு கொடுக்குறாரு. இப்போ நாலு வாரத்தை திருப்பி கேட்ட உடனே சரி ஓகே எங்களுக்கு மீதி கொடுத்துருங்க, இருபத்தஞ்சு லட்சம் அபராதம் கொடுங்க, அது மாதிரி கேட்குறதும் வந்து கொஞ்சம் அது நல்லா இல்லை. ஏன்னா படம் ஓடி அவங்க வச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல எட்டு வாரம் தேட்டரில். ஸோ நாலு வாரத்திலே கொடுத்துட்டு நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் கொடுங்க, ஏன்னா அவங்களாச்சும் கொஞ்சம் சீக்கிரம் போட்டுக்கிட்டோம், டீல் வந்து நல்ல டீல் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது எடுத்துகிட்டு போகிறது இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் அநியாயமாக இருந்தது. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து தமிழ் எம்ஏ படத்துடைய இயக்குனர் நம்ம டைரக்டர் ராம் அவர்கள் கமல் சாரை பற்றி பேசியிருக்கிறாரு. அதாவது கமல் சார் வந்து எனக்கு இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறது நான் காமெடி படம் தான். கமல் சாருடைய காமெடி காம்பினேஷன் அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக இருக்கும். அதுவும் கமல்ஹாசன் மற்றும் கிரேசி மோகன் அது காலம் கடந்து இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். எல்லாம் கரெக்டு தான் ஜி. காமெடி படத்தில் அவர் வந்து ஜாம்பான் எல்லாம் ரைட்டு தான். பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாம்பான் படம் தான் தோல்வியில் அடைஞ்சிருக்கு. மேபி கமல்ஹாசன் அண்ட் கிரேசி மோகன் காம்போ இருந்தும் என்னடா சிரிப்பே வரலன்னு சொல்லி இப்போ திருப்பி கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. எதுக்கு? நல்ல வேளை அது வந்து பார்த்தீங்கன்னா அது கல்ட் கிளாசிக்காகவே இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ டைரக்டர் ராம் அவர்கள் சொன்னது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கமல்ஹாசன் கிரேசி மோகன் காம்போ அப்படின்றது வேற லெவல் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். சரி, பாபநாசம் டூ ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு சொல்லிட்டு நேற்று சித்ரா லட்சுமணன் கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஏங்க இதுதான் காலங்காலம் சொல்லிட்டு இருக்கோம், கௌதம் வந்து என்னைக்கு பிரிஞ்சாங்களோ அன்னையிலேருந்து அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப்பு தான். ஏன்னா அப்போ நடித்த படம் அது. அப்புறம் அவங்கள கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணி அவங்களும் வந்து முடி முடியாதுன்ட்டாங்க, இவரும் வந்து முடியாதுன்ட்டாங்க. ஸோ அதனால் அப்படி போயிருச்சு. இன்னொன்று ஒரு சிக்கல் இருக்குது, பாபநாசம் டூவில் நடித்த அந்த ரெண்டு பிள்ளைகளும் இப்போ வளர்ந்து பெரிய ஆளாயிருப்பாங்க. ஸோ அவங்கள நீ கேஷ் பண்ண முடியாது திருப்பி. ஸோ ஃப்ரெஷ்ஷாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி எடுக்கிறதுக்கு டூவை வந்து வேறு யாராவது வந்து இவருக்கு பதிலாக இவர்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணி அது ஒரு மாதிரி ஆயிரும். எல்லாமே டக்கு டக்குன்னு வேகமாக எடுத்தால் தான் உண்டு அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஸோ அதுதான் அவர் சொன்னார், பாபநாசம் டூ கமல்ஹாசன் நடிப்பதற்கு சாத்தியம் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே வந்து அடித்து உடைத்து விட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம ஜோஜு ஜார்ஜ் அவர்கள் நம்ம கமல் சாரை பற்றி, அதாவது அவர் வந்து ஒரு அனுபவம் ஷேர் பண்ணியிருந்தார். பிருத்திவிராஜ் இருக்கார்ல, நடிகர் பிருத்திவிராஜ், அவருடைய ஆடிஷனுக்கு முதல் இவர் போயிருக்கார் ஜோஜு. போனப்போ இவர் என்னடா நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அப்பயே வெறி, எனக்கு எப்படியாச்சும் நல்லா ஆக்டிங் ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரம் நடிச்சிட்டாப்புல நம்ம ஜோஜு. நடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன ஒரு இது நான் கான்ஃபிடன்ஸ்னா, உலக நாயகன் நடிப்பின் நாயகனாக பேர் எடுக்கக்கூடிய கமலஹாசன் கூட ஒரு நம்ம ஒரு ஃப்ரேம் நடிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு ஆக்டராக வந்துட்டோம் நடிக்க தெரியாததுலேருந்து அப்படின்ற மாதிரி வந்து அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். இன்னொன்று கமல் சார் வந்து அவருக்கு ரொம்ப ட்ரீமாக ரொம்ப லவ் பண்ணுறாரு போல தெரியுது. அதனால் அவர் வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி தக் லைஃப்லாம் வெற்றியோ தோல்வியோ எங்களுக்கு அது தேவை கிடையாது. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் அது உங்களுக்கு. எனக்கு கமல் சார் கூட ஒரு படம் பண்ணணும், அவ்வளோதான். அதை நான் நிறைவேற்றியாச்சு. என்னுடைய துரோணாச்சாரியார் அவர் தான், முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஓப்பனாக ஒரு போர்டு வந்து போட்டாப்புல நம்ம ஜோஸ் ஜோஜு ஜார்ஜ் அவர்கள். ஸோ வெரி குட் சார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். அடுத்து இன்னைக்கு தானு அவர்களுடைய பிறந்தநாள். இன்னைக்கு கமல் சார் ரசிகர்கள் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணதை பார்த்தேன். அதாவது அவரே வந்து ஒப்புக்கொண்டார், இந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஓவர்சீஸ்லேயும் அந்த படம் நல்ல கலெக்ஷன் தான், பொருட்செலவு அதிகமாக இருந்தாலும் போட்ட காசு மட்டும் தான் வந்துச்சு, பட் லாஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருப்பார். நிறைய பேர் வந்து லாஸ் ஈஸும்பாங்க, but it's also classic Aalavandhan அப்படின்றது வந்து வேற லெவல் படம், எப்படினாலும் எவனாலும் நடிக்க முடியாத ஒரு படம். ஸோ அதில் அவர் வந்து பேசியிருந்தார். ப்ளஸ் அந்த ஒன்லைன் வந்து சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள்கிட்ட சொல்லும் பொழுது கமல் சார் வந்து ஒன்று வந்து பயங்கரமான அனிமல், இன்னொன்று அதை விட பயங்கரமான அனிமல், ரெண்டு பேரும் சண்டை போட்டால் எப்படி இருக்குங்கிற மாதிரி தான் கான்செப்டில் டெவலப் ஆனது. அப்படி அது அப்படியே பயங்கரமாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதில் நினைவுகள்லாம். ஸோ நமக்கு வந்து ஹாப்பி பர்த்டே தானு சார் அவர்களுக்கு சொல்லிட்டு அடுத்து மூவ் ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ கமல் சார் ஏன்பா அமைதியாக இருக்கார், ஏன்பா ஒன்றுமே பண்ண மாட்டார், ஏன்பா இது பண்ணுவாரு, என்னப்பா படம் வந்து சரியாக போகலங்கிறப்ப நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா கமல் ரசிகர்களுக்கே ஏன்னா அது ச்சே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்க முடியுது. படத்தை கொடுத்த நாயகனுக்கு எப்படி இருக்கும், என்ன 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 மிஸ்டேக், என்ன தப்பு பண்ணிட்டோம், என்ன மாற்றணுன்ற மாதிரி அந்த ஒரு டிஸ்கஷன்ஸ் போகலாம், இல்லை என்னாலும் போகலாம். இப்போ கூட லேட்டஸ்ட்டாக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, சரிங்களா? யாரை வாழ்த்தின்னா கேப்டன் சுபன்ஷு சுக்லா அவர்களை வாழ்த்தி ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்லும் முதல் இந்தியர் அப்படின்ற மாதிரி எடிட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் போய் ஒரு கொடியை ஏற்றுறீங்க, அதை நாங்கள் பார்க்குறோம், இந்தியாவுக்கு பெருமை சேர்க்குறீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து போட்டிருந்தார். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆக்டிவாக கமல் சார் இருக்கார் அப்படிங்கிறது தான் பார்த்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ ட்வீட் கூட அவர் வந்து போட்டிருக்காரு ரீசெண்டாக, அமைதியெல்லாம் இல்லைங்கிறத நான் சொல்லிடுறேன். சரி, கூலி ஃபர்ஸ்ட் சிங்கிளில் கமல் சார் ரெஃபரன்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சிட்டுக்கு வைப் அப்படின்னு சொல்லிட்டு. சிட்டுக்கு வைப்பில் கமல் சார் ரெஃபரன்ஸ் இருந்துச்சா இல்லையான்னு தெரியல, ரஜினியே பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுச்சு. ஏன்னா அனிருத் சாண்டி ஆடிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் டிஆர் ஆடிட்டு இருக்காரு. அப்பப்போ ஒரு ஃப்ரேமில் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வருது, ஒரு ஷார்ட் மாதிரி காட்டுறாங்க. அதுவும் இமேஜ் மாதிரி தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப பெருசாலாம் ஆடுற மாதிரி தெரில, என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி ரைட்டு, ஒரு கேமியோ படம் தானே அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு பக்கம் இருந்தாலும் லோகேஷ் கனகராஜோடைய படம் இல்லை, கமல் சாரோடைய ரசிகன் என்றைக்கும் தோக்க மாட்டான் அப்படின்றது எனக்கு நம்பிக்கை. ஸோ படம் நல்லா தான் இருந்திருக்கும், வந்திருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்ருதிஹாசன் இருக்காங்க, ஸோ அதனால் கண்டிப்பாக பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. ரஜினியை விட்டு தள்ளுங்க, அதோட பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் உள்ளே இருக்கிறப்ப கண்டிப்பாக அந்த ஹோப் இருக்குது. கண்டிப்பாக கமல் சாரோடைய ரெஃபரன்ஸில் வந்து இல்லாமல் இருக்குமா, ஏதாவது கண்டிப்பாக பண்ணியிருப்பாப்புல, அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ இருக்குங்க. ஏன் அந்த கேள்வி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து மணிகண்டன் பேசியிருக்காரு லேட்டஸ்ட்டாக, அதாவது லேட்டஸ்ட்டில் இதுக்கு முன்னாடி பேசினது இப்போ எனக்கு நான் பார்த்தேன். எல்லாரும் ஒரு ஃப்ராக்சருக்கு ரிட்டையர் ஆகி போயிடுறாங்க, ஒரு ஃப்ளாப் கொடுத்தாலே காணாம போயிடுறாங்க, ஒரு டைவர்ஸ் ஆனாலே முடிஞ்சு போயிடுச்சு. இவர் என்னென்னமோ பண்ணி எல்லாத்தையுமே பண்ணி டைவர்ஸும் ஆயிடுச்சு ரெண்டு மூணு, அப்புறம் ஃப்ராக்சரும் ஆயிருக்கு முப்பத்தி நாலு ஃப்ராக்சரு, படம் ஃப்ளாப்பும் அதிகமாக கொடுத்துட்ருக்காரு, சக்ஸஸையும் பார்த்துட்டாரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களும் பண்ணிட்டாரு. அப்படி இருந்தும் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இன்ன வரைக்கும் நிற்கிறார்ல, அதுதான் ஆண்டவர் கமல்ஹாசன் அவர்கள் அப்படின்ற மாதிரி புகழாரம் சூட்டியிருக்கிறார். அது செம்மையாக இருந்தது. அப்புறம் கமல் சாருடைய வேல்யூ அந்த ஹிந்தி மார்க்கெட்டில் மொத மொதல் அவர் லான்ச் ஆகும் நைன்டீன் எயிட்டி ஒனில் ஒரு படம் வந்து பொழுது அந்த ஆக்டிங்கை பார்த்து ராஜ்குமார்லாம் what an actor அப்படின்ற மாதிரி. அப்புறம் அந்த படம் போடி பயங்கர ஹிட்டான பிறகு பார்ட்டி த்ரோ பண்ண முடியுது, எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது எப்படிப்பட்ட நடிகண்டா அப்படின்ற மாதிரி ஏழு லாங்குவேஜ் ஹிந்தியில் பேசினாராம் ஒரே டேக்கில். மிரண்டாங்க எல்லாம் அந்த நியூஸ் கேள்விப்பட்டு. உடனே எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு பார்ட்டி கொடுத்துட்டு இருக்கும் பொழுது ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து அமிதாப் பச்சன் கிட்ட நியூஸ் போய் இவரெல்லாம் நம்ம ஹிந்தியில் விட்டோம்னா நம்மளை சிங்கி அடிக்க விட்டுருவான் அப்படின்ற மாதிரி அப்புறம் தான் பாலிவுட்லேருந்து விரட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கும். அது வரைக்கும் குட் பை.